வணக்கம் அன்புமணி சார். எட்டு மாத காலமாக வீட்டிலேயே ஓய்வுல இருந்துட்டு இந்த கொரோனா காலத்துல மக்கள் பாதிக்கப்பட்டாங்களா இல்லையா அப்படிங்கிற எந்த விஷயமே தெரியாம இன்னைக்கு முத முத வீட்டை விட்டு வெளியில வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சார். இன்னைக்கு உங்களுடைய பேட்டி பார்த்தேன். அதாவது வன்னிய சமூக மக்களுக்கு அரசு பதவிகள் வந்து உரிய பிரதிநிதித்துவம் வந்து கொடுக்கல, நாற்பது ஆண்டு காலமாக நாங்கள் வைத்திருக்கின்ற வலிமையான கோரிக்கை அப்படின்னு பேட்டி வந்து கொடுத்திருந்தீங்க சார். இது சம்பந்தமா வந்து உங்கள்கிட்ட சில கேள்விகள் இருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து வன்னிய சமூக மக்களுக்கு வந்து அரசு பிரதிநிதித்துவம் வந்து எப்படி எப்படி எல்லாம் கொடுக்கப்பட்டதுங்கிறத நான் சின்னதா அதை சொல்லிடுறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல தலைவர் கலைஞர் அவர்கள் முதல்வரா இருக்கும்போது இந்த பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கெல்லாம் இடஒதுக்கீடு கொடுக்கணும், அதன் மூலமா அவங்க வாழ்க்கையை முன்னேற்றணும் அப்படின்றதுக்காக முதல் முதல் வந்து சட்டநாதன் கமிஷன் வந்து அமைச்சார். அந்த சட்டநாதன் இருக்கிறார் பாருங்க, அவரே வன்னிய சமூகத்தை சேர்ந்தவர் தான். அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப தலைவர் அவர்கள் வந்து தொண்ணூத்தி ஒன்பதுல வந்து முதல்வரா இருக்கும்போது திரு பொற்கோ அவர்கள் இருக்கிறார்ல, அவரை வந்து பாரம்பரியமிக்க மெட்ராஸ் பல்கலைக்கழகத்தோட வைஸ் சான்சலரா வந்து நியமிச்சார். சரிங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஏழுல திரு காசி விஸ்வநாதன் அவர்களை டிஎன்பிஎஸ்சியோட சேர்மனா வந்து நியமிச்சாங்க. அதாவது அரசு பதவிகள்ல எதெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததோ அது எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா பார்த்து பார்த்து எந்தெந்த சமூகத்துக்கும் எல்லா சமூகத்துக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்கணும்ன்ற அடிப்படையில தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து இதெல்லாம் செஞ்சாங்க. இதெல்லாத்தையும் தாண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டே, அதாவது நீங்க சொன்னீங்கல்ல எம்ஜிஆர் காலத்திலே நாங்க போராடணும்னு, ஆனா எம்ஜிஆர் காலத்துல வந்து உங்களுக்கு வந்து அந்த இது உரிமை வந்து கொடுக்கப்படல. ஆனா தலைவர் கலைஞர் அவர்கள் அன்று திரு வீரபாண்டியார் அவர்களை வச்சு ஐயா ராம்தாஸ் அவர்களை அழைத்து வன்னிய சமூக மக்களுக்காக மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு பட்டியல்ல சேர்த்து இருபது சதவீத இடஒதுக்கீடு வந்து கொடுத்தாங்க. அதனாலதான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வன்னிய சமூக மக்கள் வந்து ஐஏஎஸ், ஐபிஎஸ், டாக்டர் அப்படின்னு சொல்லி எல்லா துறைகள்லயும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஷைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தலைவர் கலைஞர் அவர்கள் தான் காரணம். அது உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனா வந்து அரசியல்னால வந்து பாத்தீங்கன்னா நீங்க அதை மறைக்க ட்ரை பண்றீங்க. ஆனா அது வந்து வரலாறு சார், அதை நீங்க மறைச்சாலும் வந்து அதை மறைக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். இதை தாண்டி உங்கள்கிட்ட என்ன கேள்வின்னா, நாற்பது ஆண்டு கால வலிமையான கோரிக்கை அப்படின்னு சொல்றீங்கல்ல சார், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பாத்தீங்கன்னா மத்திய அமைச்சரவையில இடம்பெற அளவுக்கு வந்து இருந்தது. அப்ப அவ்வளவு வலிமையான காலத்துல நீங்க இந்த விஷயம் பத்தி எல்லாம் பேசுனதே இல்ல, சரிங்களா? சரி, நீங்க அப்ப அரசியலுக்கு வரலன்னு கூட சொல்லுவீங்க. நீங்க அரசியலுக்கு வந்த இந்த ரெண்டாயிரத்தி நாலுல வந்து மத்திய அமைச்சரவையில வந்து அமைச்சர் அமைச்சர் பொறுப்பேற்றீங்க பாருங்களேன்.
அப்ப கூட நீங்க வந்து இந்த சமூக மக்களோட முன்னேற்றமோ அவங்களுக்கான இடஒதுக்கீடோ அந்த சமூக நீதி கோரிக்கையெல்லாம் வைக்கவே இல்லை. மாறா வந்து பாத்தீங்கன்னா நீங்க இண்டோர் மருத்துவக் கல்லூரியில ஊழல் செஞ்சு அந்த வழக்கு இன்னைக்கு சிபிஐ வழக்கு வரைக்கும் பிரச்சனை எல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நீங்க கூட சொல்லுவீங்க, நான்லாம் இப்ப நினைச்சா ஒபாமாட்ட கூட பேசுவேன் அப்படின்னு சொன்னீங்க அப்பெல்லாம். ஆனா அப்படி அந்த அளவுக்கு வலிமையா இருக்கும்போது நீங்க இந்த பிரச்சனையெல்லாம் மறந்துட்டீங்க, இந்த சமூக மக்கள் எல்லாம் பிரச்சனை குறித்து மறந்துட்டீங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலு அப்ப வந்து திரு நரேந்திர மோடி அவர்களுடைய பாஜகவோட கூட்டணியில தான் நீங்க அங்கம் வகிச்சீங்க. அப்பயும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க இது சம்பந்தமா வந்து நான் வந்து கோரிக்கை எழுப்பி அந்த மாதிரிலாம் அந்த பிரச்சனையே பேசல. என்னடா இவன் மத்திய அமைச்சரவையில இதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு கூடாது. அதாவது நீங்க இவ்வளவு வலிமையா இருந்த காலத்திலேயே இந்த பிரச்சனையை பத்தி நீங்க பேசல. இந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்க பேசாத காரணத்தினாலதான் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அதே வன்னிய சமூக மக்கள் உங்களை வந்து பெண்ணாகரத்துல தோக்கடிச்சாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அதே மக்கள் உங்களை தர்மபுரியில தோக்கடிச்சாங்க. சரிங்களா? ஏன்னா நீங்க அவங்களுடைய பிரச்சனையை பேசாம உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையோட வளர்ச்சியை தான் நீங்க பாத்தீங்கிறதா அந்த மக்களுடைய குற்றச்சாட்டு. இதுக்கு அடுத்தபடியா இப்ப நரேந்திர மோடி அரசு போன வருஷம் கொண்டு வந்தாங்கல்ல பொருளாதார இடஒதுக்கீடு. அந்த பொருளாதார இடஒதுக்கீடுனால வன்னிய சமூக மக்கள் வந்து கடுமையா பாதிக்கப்படுவாங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், எல்லா பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும். ஆனா அன்னைக்கெல்லாம் நீங்க வந்து இந்த பிரச்சனை குறித்து எதுவுமே பண்ணல சார். நீங்க பாத்தீங்கன்னா நீங்க பாஜக கண்மூடித்தனமா ஆதரிச்சீங்க, சரிங்களா? அப்படிலாம் விட்டுட்டு அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா திமுக தலைவர் தலைவர் தளபதி தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மக்களுக்காக வந்து குரல் கொடுத்தாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து கம்ப்ளீட்டா எதுவுமே செய்யல. இது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு இன்னொன்னு சொன்னீங்க, ஏற்பிடித்த சமூகம் அதை வந்து பாத்தீங்கன்னா வந்து வன்முறை சமூகமா ஆக்காதீங்க அப்படின்னு சொன்னீங்க சார். அப்படி ஏற்பிடித்த சமூகம் அப்படின்னு சொன்னா மோடி அரசாங்கம் கொண்டு வந்திருக்குல இந்த விவசாய சட்டம், மக்கள் விவசாயிகளுக்கு எதிரான ஒரு சட்டம், அந்த சட்டத்தை எதிர்த்து நீங்க போராடி இருக்கணும்ல சார். அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே நீங்க பாட்டுக்கு கமுக்கமா எல்லாத்தையும் ஆதரிச்சுட்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அதை நீங்க உளறிட்டீங்க ஒண்ணு, நாங்க அரசியலுக்காக செய்யல அப்படின்றது அதுதான் உண்மை. ஏன்னா இப்ப தேர்தல் வரப்போகுதுன்றதுனால மட்டும்தான் இதை செய்றீங்க. கடைசியா ஒண்ணு சார், அதாவது உங்களுக்கு உங்க அப்பாவுக்கு ஒரு தளபதியா இருந்தவர் மாவீரன் காடுவெட்டியார் அவர்கள். அந்த காடுவெட்டியார் அவர்களுக்கு மருத்துவமனையில வந்து வைத்தியம் பார்க்கும் போதே எங்களை சரியா கவனிக்கலைன்னா அந்த குடும்பம் வந்து குற்றச்சாட்டு வைக்குது. அதே மாதிரி அவர் மாவீரன் காடுவெட்டியார் அவர்களுடைய பையனை வந்து பாத்தீங்கன்னா சமயமா தாக்கப்பட்டார். அப்ப அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க குரல் கொடுக்கல, அவருக்கு ஆதரவா நிக்கல. எனவே உங்களுக்கெல்லாம் இவ்வளவு விசுவாசமா இருந்த திரு காடுவெட்டியார் அவர்களையே நீங்க கவனிக்கலன்னும் போது இந்த சமூகத்துக்காக நீங்க குரல் கொடுக்கறேங்கிறத எப்படி அந்த சமூக மக்கள் நம்புவாங்க? இப்படி பியூரா சீப் பாலிடிக்ஸ் வந்து பண்ணாதீங்க சார், சரிங்களா? ஏன்னா இதுக்கெல்லாம் வந்து மக்கள் இப்ப நம்புற இடத்துல வந்து இல்ல, சரிங்களா? நன்றி.